நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு நாற்பத்தி நாலு. தலைப்பு குற்றங்கடிதல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு வைத்தூறு போல் கெடும். அதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை பற்றி தெரிஞ்சு அந்த குற்றத்தை சரி செய்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை பெரிய தீக்கு பக்கத்தில் வைக்கோல் மூட்டையை வச்ச மாதிரி சமம் அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு எடுத்து சொல்றாரு. இதுக்கு முனிவர் செய்யுள்ள சொல்றாரு, ஈராய்ந்து தலையான் அணுகிய பின் ஏதலுற்று சூரம் தொலைந்தானே சோமேசா ஓரின் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். குற்றங்கடிதல் அப்படிங்கிறது காமம், வெகுளி, கடம்பற்றுள்ளம், மானம், உவகை, மதம் அப்படின்னு சொல்லப்பட குற்றங்கள் ஆறனையும் அரசன் தன் கீழ் நிகழாமல் பார்த்துக்கிறணும். இதை வடநூலில் அரிஷட் வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரினா பகை, ஷட்னா ஆறு, பகை தரக்கூடிய ஆறு விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுள்ள நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, குற்றம் வர கடவுதாகின்ற முற்காலத்திலேயே அதனை காவாத அரசனுடைய வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தொரு போல கெடும். அது வந்தால் எரிமுகத்து நின்ற வைக்கோலை போல அழிந்துவிடும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்லி உதாரணத்துல சொல்றாரு. ஈராய்ந்து தலையான், பத்து தலைகளுடைய ராவணன் அணுகிய பின் ஏற்றம் வந்து தன்னை அடைந்ததுக்கு அப்புறமும் ஏகலுற்று ஸ்ரீராமனுடன் போருக்கு சென்று சூரம் தொலைந்தான், தன் ஆண்மை ஒளிந்து மாண்டான் அப்படின்னு சொல்றார். குற்றம் அப்படிங்கிறது அதிகாரத்துக்கு கீழே வருது. இந்த அதிகாரம் குற்றம் கடிதல் அப்படிங்கிறதுனால குற்றம் சிறிதாயினும் இருந்தாலும் அதனால் பெரிய செல்வம் அழிந்தே விடும் அப்படிங்கிற உவமை நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்கிற வேண்டியது. கம்பராமாயணத்திலையும் உய்யுத்த காண்டத்திலையும் மந்திரப்படத்திலையும் கும்பகர்ணன் தன் மனநிலை கூறுதல் சிந்தனைக்கு உரியது. அதை பார்த்தோம்னா ஆசில் பரதாரம் அவை அஞ்சி இறை உடைப்பேம் மாசில் புகழ் காதலுருவேம் வளமை கூற பேசுவது மானமிடை பேணுவதும் காமம் கூசுவது மானுடரை நன்று நமக்கொற்றம் அப்படின்னு கும்பகர்ண வதைப்படலத்துல இது சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஆனதோ வெஞ்சம் அழகில் கற்புடை ஜானகி துயரினன் தவிர்ந்த தில்லையோ வானமும் வையமும் வளர்ந்த வான்புகழ் போனதோ புகுந்ததோ பொன்றும் காலமே அப்படின்னு சொல்லி கல்லலா முளகினை வரம்பு கட்டவும் சொல்லலாம் பெருவழி ராமன் தோள்களை வெல்லலாம் என்பதும் சீதை மேனியை புல்லலாம் என்பதும் போலும் மாலையே அப்படின்னு சொல்லி ராவணன் வதையில முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கொடியாராலும் வெலப்படாய எனக் கொடுத்த வரமும் என திக்கொடு முளகனைத்தும் செருங்கடந்த புயவலியும் நின்று மார்பில் புக்கொடி உயிர் பருகி புறம்போய் இட் ராகவன்றன் புனித வாலி அப்படின்னு எடுத்து சொல்றார். விரிவா பார்த்தோம்னா குற்றம் வர்றதுக்கு முன்னாடியே முற்காலத்திலேயே அதனை வராமல் காவாதவனுடைய வாழ்க்கைங்கிறது அந்த குற்றம் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் நெருப்புக்கு முன்னாடி கிடக்கிற வைக்கோல் போர் மாதிரி ஆகிவிடும். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றது, பத்து தலைகளுடைய ராவணன் குற்றம் வந்து தன்னை அடைந்த பின் போருக்கு சென்று தன் உயிரை அழித்து போனான் அப்படிங்கிறது தான் உதாரணம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். ஈர ஈரைந்து தலை யான் அணுகிய பின் ஏகல உற்று சூரந்தொலைந்தான் சோமேசா ஓரின் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.